இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து கிட்னி ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி சேரும், காலில் சேரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து லங்ஸில் சேரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக தண்ணி ஊறிடும். இதே பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீட் ஆகுச்சுன்னா பார்த்தீங்கன்னாக்கா அதை குறைக்கிறதுக்கு பல பேர் கஷ்டப்படுவாங்க. சார் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் சார், உடம்பு வெப்பம் தாங்க முடியல சார், நான் படுக்கிற பெட்டு பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தா அப்படி சுடுது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கூட்டமைப்புகள் இருக்குது. அந்த தண்ணியை குறைக்கிறது எப்படி, உடம்புல தண்ணி இல்லாமையும் போயிடக்கூடாது, அது பேலன்ஸ் பண்ணுறது எப்படி, நம்ம எப்படி இந்த சுத்தமாக அதிகப்படுத்துறது, கால் கைகள் வீக்கமாக இருக்குது, வயிற்றில் தண்ணி தேங்கியிருக்கு, லங்ஸில் தண்ணி தேங்கியிருக்கு, அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த சுண்டு வரல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த சுண்டு வரலில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த முத்திரை, அதான் அந்த முத்திரை, முத்தான முத்திரைகளை அழகாக நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்க ஒரு விஷயம். இதுதான் வந்து நீரோட்ட முத்திரை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். முன்னோர்கள் குறித்து வைத்த, முந்தி வைத்த, எழுதி வைத்த அனைத்தும் முத்தானவைகளே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு உடலில் இருக்கக்கூடிய பஞ்சமா சக்திகள், அதை பஞ்சமுக சக்திகள்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னாக்கா நிலம், நீர், காற்று, ஆகாயம், இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு பூதங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ எதுக்காக நிலம், நீர், காற்று, ஆகாயம், பூமி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம உடம்பு தத்துவமே பார்த்திங்கன்னா அதில் தான் அடங்கியிருக்கு. எங்கே ஃபயர் பாயிண்ட் ஒர்க் பண்ணுது, எங்கே வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வுட்டு ஒர்க் பண்ணுது, எங்கே உங்களுக்கு நிலம் ஒர்க் பண்ணுது, எங்கே ஆகாயம் ஒர்க் பண்ணுது, இப்படி வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாத்துக்கும் ஒரு சங்கமம் இருக்குது, ஒரு சிங்க் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து கிட்னி ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி சேரும், காலில் சேரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து லங்ஸில் சேரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக தண்ணி ஊறிடும். ஸோ அப்போ தண்ணியை ரெடியூஸ் பண்ணுறதுக்கே பல பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க மேற்கொள்வாங்க. இதே பார்த்திங்கன்னா அப்படியே ஹீட் ஆகுச்சுன்னா பார்த்தீங்கன்னாக்கா அதை குறைக்கிறதுக்கு பல பேர் கஷ்டப்படுவாங்க. சார் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் சார், உடம்பு வெப்பம் தாங்க முடியல சார், நான் படுக்கிற பெட்டு பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தா அப்படி சுடுது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கூட்டமைப்புகள் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா இன்றைக்கி கால் வந்து தண்ணியில் தண்ணி நிறையா இருக்குது, நம்ம வயிறு பார்த்திங்கன்னா சில பேர் தண்ணி இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அதை எடுக்கணும், இன்ஜெக்ஷன் பண்ணி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படி அந்த தண்ணியை குறைக்கிறது எப்படி, உடம்புல தண்ணி இல்லாமையும் போயிடக்கூடாது, அது பேலன்ஸ் பண்ணுறது எப்படி, நம்ம எப்படி இந்த சுத்தமாக அதிகப்படுத்துறது. தண்ணி வந்து வறண்டு போகுது சார், எனக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படுது, நான் ஒரு இடத்துல போயிருக்கேன், தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது, இல்லைன்னா தண்ணி இல் இல்லை என்கிட்ட, நான் நான் இருக்கிற ஏரியாவில் தண்ணி கிடையாது, அதனால் தண்ணி நான் குடிக்கணும், அது மாதிரி உடம்பு வாங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை அதிகப்படுத்துறது எப்படி. இதுதான் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முத்திரை, ஒரே விரல் அழகாக முடிக்கலாம். இது எப்படி நமக்கு தேவைப்படுது, எப்போ இது தேவைப்படுது, சமன் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம மற்ற எல்லாமே நான் சொல்கிறேன், ஆனால் இதை வந்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணாலே போதுமான விஷயம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு அதிகமாக உடம்புல தண்ணி இருக்குது, சில பேர் வேர்த்துக்கிட்டே இருக்கும், கையெல்லாம் வேர்த்துக்கிட்டே இருக்கும், உடம்பு அதிகமாக ஸ்வெட் ஆகிட்டு இருக்கும், அவங்களுக்குலாம் பார்த்திங்கனாக்கா அதை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதேமாரி பார்த்திங்கனாக்கா தண்ணி அதிகமாக இருக்குது, அதை வந்து நம்ம வற்ற வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம். மேக்ஸிமம் பொதுவான பீப்புள் வந்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கான முத்திரை போடுறதுக்கு எப்படி சொல்கிறது, கால் கைகள் வீக்கமாக இருக்குது, வயிற்றில் தண்ணி தேங்கியிருக்கு, லங்ஸில் தண்ணி தேங்கியிருக்கு, அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இந்த சுண்டு வரல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த சுண்டு வரலில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த முத்திரை, அதான் அந்த முத்திரை, முத்தான முத்திரைகளை அழகாக நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்க ஒரு விஷயம். சரிங்களா? இந்த விரல் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுண்டு விரல் யூஸ் பண்ணுறோம். இப்படி வைத்தீங்கன்னாக்கா நம்ம கம்மி பண்ணுறது, ரெடியூஸ் பண்ணுறது, அதாவது கால் க கால் கையில் தண்ணி வீங்கியிருக்கு, சோறுது, நிறைய அவங்களுக்கு வேர்வை வருது, தண்ணி அதிகமாக உடலில் இருந்தால் இந்த முத்திரையை இப்படி, அதாவது சுண்டு விரலுக்கு மேலே வச்சு ஒரு ப்ரெஷர் ஃபைவ் மினிட்ஸ், ரெண்டு கையிலையுமே, இந்த கையில் ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த கையில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பண்ணாலே போதும். அதிகப்படியாக உடலில் இருக்கக்கூடிய நீர் என்னான்னு கேட்டிங்கனாக்கா அதை குறைச்சிரும். இது குறைப்பதற்கான ஒரு விஷயம். இதை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இதை வந்து இந்த இந்த உடலில் இருக்கக்கூடிய நீரை நம்ம என்ன பண்ண போகிறோம், கூட்டுறதுக்கான விஷயம் என்ன, இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம், குறைக்கிறோம். கூட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா அதே கையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிக்கோடு இருக்குது பார்த்திங்களா, இப்படி வைக்கிறீங்க. இல்லை பார்த்திங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைப்படுது, வெப்பத்தினால உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாக்கா இங்கே வச்சிங்கனாக்கா உங்களுக்கு அதிகப்படுத்தும். தண்ணி உங்கள் உடம்புல சுரக்க ஆரம்பிக்கும். தண்ணி சத்து காற்றுலேருந்து உடம்பு இழுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அப்போது உடம்புக்கு தண்ணி தேவைப்படுது, தண்ணி சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை இங்கே வச்சிங்கனாலே போதும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ், தண்ணி உங்கள் உடம்புல தானாக ஊற ஆரம்பிச்சிடும். ஏன்னா காற்றுல இருக்கக்கூடிய நீங்கள் சுவாசிக்கும் பொழுது நம்மளுடைய காற்றை இழுத்து கொண்டு நம்ம உடல், நம்ம வந்து சொல்லுவாங்களே அதிகமாக வந்து எனக்கு தண்ணி தேவைப்படுதுன்னு சொல்கிற இடத்துல இங்கே தேவையான பொருள் கிடைக்கும். காற்றுலேருந்து நம்ம உடம்பு தானே எடுத்துக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அடுத்தது இந்த இப்படி வைக்கிறீங்க, அதாவது இந்த விரல், இது முத்திரை முக்கியமான விஷயம். கட்டை விரலுடைய முனி, சுண்டு விரலோட முனி, அவ்வளோதான். இப்படி வச்சிங்கன்னா பேலன்ஸ் உங்களுக்கு அதிகமாக ஆகாது, குறையும் குறையாது, ஈக்குவலைசேஷன் ஆகும். ஸோ இதுதான் பேலன்ஸ் பண்ணுறது. இந்த மூணையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி உங்கள் உடல்நிலைன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்களுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படுது அப்படின்னாக்கா, ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு உடம்பு அப்படின்னா நீங்கள் இங்கே வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி சுரக்க ஆரம்பிக்கும். உடம்புல தானாக உடம்பு கரெக்டாக கூலாக இருக்கும், தேவையான அளவு உங்களுக்கு சுரக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணுறது. இப்படி வச்சிட்டிங்கனாக்கா குறைக்கிறது. இதுதான் கை கால் வீக்கம் இருக்குல்ல, கை அப்படி வச்சிங்கனாக்கா நல்லா இதான் சொல்றேன்னா அப்படி அமுக்கி பிடிச்சிங்கன்னா அந்த ஓட்ட அப்படியே அமுங்கியே நிற்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் எடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுமாரி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கண் இது லங்ஸில் தண்ணி இருக்குது, வயிற்றில் தண்ணி இருக்குது, ஹார்ட்டில் தண்ணி இருக்குது அப்படின்னா அதிகப்படியாக இருந்தால் மட்டும்தான், சுரந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தண்ணி நிற்கும். ஸோ உடம்பை விட்டு உங்களுக்கு வந்து தண்ணி வெளியேறாமல் அங்கங்கே போய் நின்றுட்டு இருக்கிறதுக்கு இந்த முத்திரை போட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வெளியே ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்று வேர்வை மூலயமா வரும், ஒன்று யூரின் மூலயமா உங்களுக்கு தேவையான அதிக எக்ஸஸ் வாட்டரை வெளியில் தள்ளிடும். இதுக்கு தான் இந்த முத்திரை. ரெண்டு கையிலையுமே நம்ம செய்யலாம். எப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு விஷயம். இந்த தண்ணியை எடுக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி ஹார்ட்டில் இருக்கக்கூடிய ஏதோ இல்லை வந்து லங்ஸில் தண்ணி சேர்ந்ததால் ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டு நீடில் மூலிமா எடுப்பாங்க. ஸோ இந்த முத்திரையை நம்ம வந்து காலை மாலை பண்ணிகிட்டே வந்தோம்னு கேட்டிங்கன்னா, எம்டி ஸ்டமக்கில் இருக்கும்போது நம்ம உடம்புல உள்ள அதிகப்படியான நீர் வெளியேற்றப்படும். தண்ணி பத்தலையா, இப்படி நீங்கள் இந்த சைடு கரெக்டாக அந்த ரேகையில் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். தேவை அதிகமாக தேவை அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இல்லை எனக்கு பேலன்ஸாக இருந்தாலே போதும்னு கேட்டிங்கன்னா இந்த சுண்டு விரலில் அழகாக முனிக்கு முனி அழகாக வச்சாலே போதுமான விஷயம், உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணும். இதுதான் வந்து நீரோட்ட முத்திரை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் திடீர் திடீர்னு வந்து உங்களுக்கு தண்ணி கால் வீங்கிருச்சு என்ன பண்ணுறது முழிக்கும் போது இந்த முத்திரையை நீங்கள் யாராக இருந்தாலும் சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வறண்டு நாக்கெல்லாம் வறண்டு போகுது, உதடெல்லாம் காயுது அப்படின்னா நீர் சத்து இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இன்க்ரீஸ் பண்ணணுக்கு இந்த முத்திரை. அப்போ எனக்கு வந்து இடைப்பட்ட தண்ணி நாக்கும் வரலுது, அதேமாதிரி உங்களுக்கு வந்து ஹை எக்ஸஸாகவும் இருக்குது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்குன்னு கேட்டிங்கன்னா சமன் பண்ணுவதற்கு இந்த முத்திரை, அதாவது இந்த இடத்துல முனியை தொட்டால் போதும். இது ரொம்ப ரொம்ப எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாராலையும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும் இந்த விஷயம். ஏன்னா இது வந்து குட்டியாக சிம்பிளாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம் உடலை உடலாக வைத்துக்கொள்ள வேண்டியது. பஞ்சமா சக்திகளை பஞ்சமுக சக்திகளை ஒருங்கிணைத்து நம்ம உடம்பு அழகாக நம்ம உடம்பாகவே வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக நீங்கள் இது பண்ண பண்ண ஒன்றா ரெண்டு மூணு நாளையெல்லாம் இது வந்து அழகாக கண்ட்ரோல் வந்துடும். ஹை ஹீட் இருக்காது. ஹை ஏன்னா உங்களுக்கு தண்ணி சத்து வந்து பேலன்ஸ் ஆகும்போது இது இன் இன்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இன்பேலன்ஸ் பேலன்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆக அந்த வாதம் பித்தம் கபம் கரெக்டாக இருக்கணும். பஞ்சமா சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலைசேஷனாக இருக்கணும். அதுதான் உடம்பு உடம்பாக இருக்க வேண்டும். ஸோ இந்த முத்திரை உங்களுக்கு இன்றைக்கி நிறையா பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறையா இந்த தண்ணி ஊறி உடம்புல ஊறுதுங்கிறது தான் இன்றைக்கி நிறையா பிரச்சனையாகவே இருக்குது. இப்படி நம்மளுடைய முன்னோர்கள் அவ்வளோ அழகாக இந்த முத்திரையிலே சொல்லியிருக்காங்க. முத்தான முத்திரை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நம்மளுடைய உடம்பு என்பது ஒரு மிகப்பெரிய திரை. அந்த காயத்திரையில் காயமான திரையை அழகாக சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு அழகான ஒரு மருந்து தான் முத்திரை. ஸோ அப்போ முத்தான முகூர்த்தத்தில் முத்திரையாக்கப்பட்டால் அங்கே நம்ம எப்படி அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸு, அக்கு பஞ்சரு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவமாக வந்துச்சோ அதுமாதிரி முத்திரை வைத்தியமும் மிகவும் முக்கியமானது. அதீத வேகமாக செயல்படும், நல்ல ஒரு அழகாக கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நம்ம உடம்ப உடம்ப வச்சுக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் எப்போ ஹையாக தேவைப்படுதோ, எப்போ குறையுதோ, எப்போ பேலன்ஸ் பண்ணணும், இதுதான் முத்திரையோடைய அழகான விஷயம். அதை தான் நம்ம உடம்பு அழகாக வைத்துக்கொள்வதற்கும் நீண்ட ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த முத்திரைகள். வருங்காலத்தில் நிறைய முத்திரைகள் உங்களுக்கு நம்ம வந்து சொல்லித் தருவோம். முன்னோர்கள் சொல்லித்தந்ததை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து முத்திரை வைத்தியத்தை கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா கொஞ்சம், அதாவது ரொம்ப நாள் நம்ம பேட்மிண்டன் ஆடுறதுல வியாதிகள் எல்லாம் அழகாக பேலன்ஸ் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு வைத்தியமும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு சிறப்பு உண்டு. அதனால் முத்திரை வைத்தியங்களும் சிறப்பான ஒன்று. முன்னோர்கள் குறித்து வைத்த, முந்தி வைத்த, எழுதி வைத்த அனைத்தும் முத்தானவைகளே. அதனால் இது வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணு.